அனைவருக்கும் வணக்கம். பப்பாசினுடைய 49வது சென்னை புத்தக திருவிழா இந்த சென்னையில் நந்தனம்ல நடந்துட்டுருக்கு. இன்றைக்கி வந்துட்டு நிறைய புத்தகங்களுடைய ஒரு ஒரு ஸ்டால்லையும் வந்து ஏகப்பட்ட புத்தகங்கள் இருக்குது. ஆனால் இன்றைக்கி வந்து குறிப்பாக நான் ஒரே ஒரு புத்தகம் வந்து நான் பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுவும் குறிப்பாக பாரதி புத்தகாலயத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய தோழர் ஜி செல்வா அவர்களுடைய எல்லாத்துக்கும் நாங்கள் தான் கஷ்டப்படணுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு புத்தகத்தை பற்றி நான் சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா பொதுவாக வந்து நம்ம சென்னை அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே வந்து சிங்கார சென்னை, வந்தாரை வாழ வைக்கும் சென்னைன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய வந்து சொல்லுவோம். ஆனால் இங்கே வந்திருக்க எல்லாருக்குமே வந்து சென்னை வந்து வாழ்க்கை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி நிறைய பேருக்கான அடையாளங்கள், அவங்களுக்கான ஒரு தனி அடையாளம் இந்த சென்னையில் வந்து அவங்க வந்து உருவாக்கியிருக்காங்க. ஆனால் இந்த அடையாளங்கள் நம்ம பார்க்கும்போது வெளியே சென்னையில் வந்து இடம் வந்து தூய்மையாக இருக்குது, நிறைய கட்டிடங்கள் வந்திருக்கு, பெரிய நிறைய மெட்ரோக்கள் வந்திருக்கு. அதே மாதிரி நம்ம வந்துட்டு பூங்காக்கள் நிறைய புதுசாக கட்டியிருக்காங்க. இப்போ பார்க்கும்போது நிறைய நிறைய புது புது கட்டிடங்கள் வருது, எல்லாத்தையும் ரெனோவேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் எல்லாத்துக்கு பின்னாடியும் வந்து அரசு அப்படிங்கிறத தாண்டி அதுக்கு பின்னாடி வந்து அது அந்த செய்த அந்த வேலை அப்படிங்கிறது யாரோடது அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்குது. அதை பற்றி நிறைய பேர் யோசிக்கிறதே கிடையாது. அந்த மக்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்குது, அவங்களுக்கான வாழ்வுரிமை எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இங்கே நிறைய பேருக்கு வந்து எழுறதே கிடையவே கிடையாது. நிறைய பேர் இப்போ வந்து எல்லாருமே எதுக்கு ரெடியாக இருக்காங்கன்னா, புதுசாக பூங்கா கட்டினாலோ இல்லை புதுசாக ஏதாவது ஒரு பில்டிங் கட்டினாலும் அங்கே போயிட்டு ரீல்ஸ் போட்டுறது, அது மூலமாக சம்பாதிக்கிறது அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குதே தவிர்த்து, ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த உழைக்கும் மக்களுடைய வலியும் இல்லை அவங்களுக்கான வந்து இடம், அவங்களுக்கான கஷ்டம் அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படிங்கிறது யாரும் யோசிக்கிறதுக்கான நேரமும் இல்லை, யோசிக்கிறதுக்காக யாரும் வந்து அதை நினைக்கிறது கூட கிடையாது. ஸோ அப்படி வந்து இடத்துல இருந்து தோழர் ஜி செல்வா அவர்கள் வந்து அவர் நிறைய களத்தில் போய் இறங்கி மக்களுடைய அந்த உழைக்கும் மக்களுடைய கஷ்டங்களை, உழைக்கும் மக்களுடைய அந்த வாழ்வியல் பிரச்சனைகளை வந்து அவங்க வந்து களத்துல நின்று பேசியிருக்காரு. குறிப்பாக நீங்கள் பார்க்கும்போது தோழர் ஜி செல்வாவினுடைய வாழ்க்கையே நீங்கள் பார்க்கணும். பொதுவாக அவரோட அடையாளம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது ஏதாச்சும் ஒரு இடத்துல ஏதாச்சும் ஒரு மக்களுக்காக ஒரு போராட்டத்தில் வந்து இருப்பார், இல்லை வந்து ஒருவேளை வாழ்வுரிமை மறுக்கப்பட்ட ஒரு மக்களுக்கு வந்து போராட்ட களத்தில் இருப்பார். அதே மாதிரி ஏதாச்சும் ஒரு தேவை அப்படின்னா அந்த இடத்துல அவரோட குரல் வந்து எப்பவுமே அந்த இடத்துல இருக்கும், அவரோட பிரசன்ஸும் அந்த இடத்துல இருக்கும். அந்த மாதிரியான ஒரு இடத்துல இருந்து மக்கள் கூட நிறைய பேசி அவங்களோட களத்துல இருந்து அவங்களோட கஷ்டங்களையும், இல்லை இந்த அரசாங்கம் அவங்களுக்கான திட்டங்களை ஒழுங்காக வந்து செஞ்சிருக்கா, இல்லை அவங்களுடைய தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கா அப்படிங்கிறத வந்து ஒரு ஒரு இடத்துல நின்று அவர் வந்து பேசியிருக்காரு. அதனுடைய மொத்த அனுபவமாக அதனுடைய கட்டுரைகள் தான் வந்து இந்த ஒரு தொகுப்பில் அவர் வந்து எழுதியிருக்காரு. அதுவும் வெறுமனே வந்து பேசுறது, புரட்சி பண்ணுறது வெறுமனே வார்த்தைகளாக மட்டும் இல்லாமல் அதுக்கான தெளிவான நிறைய நிறைய ஆதாரங்களோட, நிறைய கட்டுரைகள், நிறைய தகவல்களோட சேர்ந்து இந்த கட்டுரையை வந்து அவர் எழுதியிருக்காரு. அதிலும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்க்கும்போதுட்டு இந்த காலம் வரைக்கும் சென்னையில் நிறைவேற்றப்பட்ட நிறைய திட்டங்கள் வந்து எந்த அளவுக்கு வந்துட்டு நிறைவேற்றப்பட்டிருக்கு, அதிகாரிகள் எந்த அளவுக்கு அதை நிறைவேற்றி இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான எல்லா ஒரு தகவலோட தரவுகளோட இந்த ஒரு புத்தகத்தை அவர் வந்து எழுதியிருக்காரு. இன்னும் சொல்ல போனோம்னா கலைஞர் கருணாநிதியினுடைய அந்த குடிசை மாற்று வாரியம் அந்த ஒரு திட்டம் வரும்போதுட்டு அந்த அந்த மக்கள் எந்த இடத்துல இருந்தாங்களோ அந்த இடத்துல இருக்கிற அந்த குடிசைகளை மாற்றி ஒரு கட்டிடங்களா வந்து மாற்றணும் அப்படிங்கிற ஒரு ஒரு நல்ல ஒரு திட்டத்தை வந்து அவர் வந்து ஏற்படுத்தினார். ஆனால் அதுக்கு பிறகு வந்த காலம்ல, அதுக்கு பிறகு வந்த சூழ்நிலை வந்து அந்த ஒரு விஷயத்தை தக்க வச்சிருக்கா அப்படின்னு நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா நிறைய வந்துட்டு இப்போ பார்க்கும்போது நிறைய குடிசை பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து வெளியேற்றப்பட்டு நிறைய நிறைய கண்ணகி நகர் அந்த மாதிரியான இடங்கள்ல தான் அவங்க வந்து அனுப்பப்படுறாங்க. அந்த இடத்துல தான் அவங்களுக்கான வேலைக்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்குது, அவங்களுக்கான வசதிகள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. அதை பற்றின யாருமே வந்து பெருசாக கேள்வி கேட்கறது இல்லை. ஆனால் களத்திலிருந்து ஒரு சில பேர் மட்டும் தான் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கான வலியும் அவங்க அனுபவிக்கிற கஷ்டங்களும் வந்து ரொம்ப அதிகம். ஸோ அந்த ஒரு இடத்துல இருந்து தோழர் ஜி செல்வா அவர்கள் இந்த ஒரு புத்தகத்தை எழுதியிருக்காங்க. அதுவும் இந்த ஒரு கேள்வி அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் நாங்கள் தான் கஷ்டப்படணுமா அப்படிங்கிற இந்த ஒரு கேள்வி வந்து அவர் வந்துட்டு அவர் நம்ம சமூகத்தை பார்த்து இந்த மக்கள் கேட்கிற ஒரு கேள்வியா, அதுவும் அந்த களத்துல இருந்து ஒரு அம்மா வந்து கேட்கிற ஒரு கேள்வியா இந்த வந்து சமூகத்துக்கு வந்து அவர் அந்த கேள்வியை வந்து அவர் முன் வச்சிருக்காரு. ஸோ ஒருவேளை இந்த இந்த சென்னை நகரத்தை பற்றியோ இந்த நகர வாழ் மக்கள் வந்து எதுவும் இது வந்து வெறும் பணக்காரர்களுக்கு மட்டும்தானா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து நமக்கு எப்பவுமே இருக்கும். இன்னும் சென்னை இப்போ சொல்லப்போனால் கிட்டத்தட்ட அப்படிதான் மாறிக்கிட்டு இருக்கு. இப்போ சென்னை அப்படிங்கிறது ஏழை எளிய மக்களுக்கானதா, இல்லை சென்னையிலே வந்து அவங்கள பூர்வீகமாக கொண்ட அந்த சென்னை மக்களுடையதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. அந்த ஒரு இடத்துல இருந்து இந்த ஒரு கட்டுரைகளை அவர் எழுதியிருக்காரு. ஒருவேளை அப்படியான ஒரு பதிலை வந்து நீங்க எதிர்பார்க்கணும், இல்லை அந்த பதிலை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க நிச்சயமா இந்த ஒரு புத்தகத்தை ஜி செல்வா அவர்களுடைய எல்லாத்துக்கும் நாங்கள் தான் கஷ்டப்படணுமா அப்படிங்கிற இந்த ஒரு கட்டுரை தொகுப்பை நீங்க வந்து வாங்கி அவசியம் படிக்கணும். ஏன் அப்படின்னா நகரம் அப்படிங்கிறது வெறுமனே கட்டிடங்களால் மட்டும் ஆனது கிடையாது, அது உழைக்கும் மக்களுடைய அவங்களுடைய உழைப்பால் ஆனது அப்படிங்கிறது மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய, திரும்ப திரும்ப யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. அந்த ஒரு விஷயத்த இந்த ஒரு கட்டுரைகள் மூலமா ஜி செல்வா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால இந்த புத்தகத்தை பாரதி புத்தகாலயம் வந்து வெளியிட்டிருக்காங்க. நீங்க ஒருவேளை வாங்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா F43க்கு வந்து நீங்க வாங்கலாம். இந்த புத்தகம் வந்து நிச்சயமா ஒருவேளை இந்த நகர வாழ் மக்கள் மீதும் இந்த நகரத்தின் மீதான உங்களுடைய பார்வையை ஒருவேளை மாற்றக்கூடும். அதே மாதிரி இந்த ஒரு கட்டுரை வந்துட்டு எழுத்தாளர் ஆதவன் தீட்சண்யா அவர்களுடைய ரொம்ப அழகான ஒரு முன்னுரையோடவே வந்து வந்திருக்கு. அதில் அவர் முதல் முன்னுரையிலே வந்து ஒரு கவிதையோடு ஆரம்பிக்கிறார். ஒருவேளை அந்த கவிதையோட சில வரிகள் மட்டும் நான் படிக்கிறேன். ஒருவேளை அது படிச்சீங்கன்னா உங்களுக்கு இந்த கவிதை, இந்த புத்தகத்தினுடைய தொகுப்பை பற்றி உங்களுக்கு வந்து புரியும் நான் நினைக்கிறேன். இந்த உலகத்தில் வந்து நிறைய கட்டிடங்கள் வந்து உருவாக்கி இருக்கு. நிறைய பேர் வந்துட்டு இப்போ சீன சுவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை நிறைய நிறைய கட்டிடங்கள் இருந்தாலும் சரி, அதுக்கு பின்னாடி அரசர்களுடைய வரலாறு தான் சொல்லப்பட்டிருக்கே தவிர அது கட்டின உழைப்பாளர்களுடைய வரலாறோ இல்லை அவங்களுடைய வாழ்க்கையோ வந்து இங்கே எதுவுமே பதிவு படுறதே கிடையாது. அவங்கள பற்றி நம்ம நினைக்கிறதும் கிடையாது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் அந்த கட்டிடங்கள் மட்டும்தான். அந்த உழைக்கும் மக்களினுடைய வலிகளோ இல்லை அவங்க அதுக்காக செலவிட்ட நேரங்களோ அவங்களோட உழைப்போ அப்படிங்கிறது தெரியவே தெரியாது. ஸோ அதிலிருந்து தான் அந்த ஒரு கவிதையிலேருந்து அவர் வந்து ஆரம்பிச்சிருக்காரு. அந்த கட்டுரை முழுக்க வந்துட்டு அந்த முன்னுரை முழுக்க நீங்கள் பார்க்கும்போது இருக்கிற ஒவ்வொரு கட்டுரைக்கான ஒரு ஆழமான ஒரு கருத்து எது இருக்கு, ஒரு ஒரு கட்டுரையும் எதை சொல்ல வருது அப்படிங்கிறத ஒரு தெளிவான ஒரு முன்னுரையில கொடுத்துருக்காங்க. இதுல வந்து நான் வந்து குறிப்பா சில தலைப்புகள் வந்து படிக்கணும்னு நான் நினைக்கிறேன். இந்த ஒரு தலைப்புகள் படிக்கும் போதுட்டு கண்டிப்பா நமக்கு தெரியும் நம்ம எதுக்காக இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கணும் அப்படிங்கிறது. அதுல ஒரு சில விஷயங்கள் மட்டும், ஒரு தலைப்புகள் மட்டும் நான் படிக்கிறேன். கலையும் கருணாநிதியின் கனவு அப்படிங்கிற ஒரு தலைப்பு. இன்னொன்று 12 மணி நேர வேலை திரும்ப பெறும் முடிவே சரி அப்படிங்கிறது, சென்னையில் உயிருக்கு மதிப்பு இருக்கிறதா அப்படிங்கிறது, தனி மனிதரின் மாண்பை காப்பதும் அரசின் கடமைதான் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி கொரோனா டைம்ல நடந்த மக்கள் அப்போ வந்து உழைக்கும் மக்களுக்காக அவங்களுடைய இடம் எந்த இடத்துல எந்த அளவில் இருந்தது, அவங்களுக்கான தேவைகளோ இல்லை அவங்களுக்கான அந்த நியாயங்களும் வந்து சரியாக அவங்களுக்கு தரப்பட்டுச்சா, இல்லை அவங்களோட தேவைகள் தீர்க்கப்பட்டுச்சா அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து இதில் வந்து கட்டுரைகளை அவர் முன் வச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் நிறைய உலகம் சார்ந்து நடந்திருக்கக்கூடிய மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய எல்லா அநீதிகளுக்கும் எல்லா படுகொலைகளுக்காக எல்லாத்துக்குமாவும் சேர்த்து ஒரு அவருடைய பார்வையிலிருந்து இந்த கட்டுரைகள் அவர் முன் வச்சிருக்காரு. அதே மாதிரி இந்த உழைக்கும் மக்களினுடைய அவங்களுடைய இந்த வாழ்வாதாரம் சார்ந்து இல்லை அவங்களுடைய இடம் சார்ந்து கம்யூனிஸ்டுகளுடைய பங்கு இந்த இடத்துல எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இந்த கட்டுரைகள்ல அவர் வந்து சொல்லியிருக்காரு. வெறுமனே இந்த நகர வாழ் மக்கள் அப்படிங்கிறத தாண்டி அவங்களுடைய வாழ்வியல் சார்ந்து அதே மாதிரி அரசியல் அரசு எந்த அளவுக்கு அவங்களுக்கான இடத்தை கொடுத்துருக்கு அப்படிங்கிறது வரைக்கும், இன்னொன்று மக்களுக்கான பொறுப்பு எந்த அளவுக்கு இருக்கணும் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் இந்த கட்டுரைகள் அவர் முன் வச்சிருக்காரு. ஸோ அவசியம் வாங்கி படிக்க வேண்டிய ஒரு கட்டுரை தொகுப்பா ஜி செல்வாவினுடைய இந்த எல்லாத்துக்கும் நாங்கள் தான் கஷ்டப்படணுமா இந்த புத்தகம் வந்து இருக்கு. அதனால அவசியம் இந்த கட்டுரையை வாங்கி படிங்க. நன்றி.